வணக்கம் மக்களே, singapengal யூடியூப் சேனல் இன்னைக்கு வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் காரம் சாரமாக மொறு மொறுன்னு சிக்கு செஞ்சு எடுக்க போவாங்க.
ரெண்டு கிலோ வெண்டைக்காய், கார்ன்ஃப்ளவர் மாவு,
அரிசி மாவு அரை கிலோ, தேவையான மசாலா,
தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிறோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
வந்து வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காவை அரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு இப்படி சென்டரில் இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது உள்ளே இருக்கிற விதையை எடுக்கணும். விதை எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டாக போட்டுக்கணும்.
Vendakkai sixty five செய்ய வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தேவையான மசாலா பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் மூணுத்தையும் சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை போட்டுக்கிறோங்க. இப்போ கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். வெந்தயத்தாள், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, தனி மிளகாய் தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள். இப்போ தேவையான அளவு சோள மாவு சேர்த்துக்கிறோம். இப்போ கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Vendakkai sixty five செய்ய மசாலாலாம் போட்டு வெண்டைக்காயை ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சுருக்கோங்க. இப்போ அதை பொரிச்சு எடுக்க போகிறோம். வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடும்.
ஆமாம், நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
நீ குழந்தையாக்கா? கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸ் குழந்தையா இருக்கிற.
ஆமாம் ஆமாம்.
பால் தரவா? ஆ பால். ஹாய் எட்டு போ.
எண்ணெய் வடிட்டு.
ம்.
Vendakkai sixty five சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துட்டோம். நல்லா செவந்திருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. ஒன்னோட ஒன்று ஒட்டாம நல்லா இருந்திருக்கு பாருங்க.
அப்படியே எண்ணெய் ச சட்டியில் கையை விட்டு வாருங்க பார்க்கலாம்.
ஆ உமா அதை செய்வா.
ஜெகன் மோகினி
அது சிவசத்தியத்தை தான் செய்யலாம், மாமியா தான் அத்தை செய்யணும், மருமகளாம் செய்யக்கூடாது, புரியுதா?
ஆமாம், சூப்பராக செய். அது நான் மா சரி நான் மாமியார் செய்ய, நீ மருமக ஒரு டைம் செஞ்சு காட்டுமா, அதுக்கப்புறம் நான் மருமக செய்ய.
நீ மாமியா தான் முன்ன செஞ்சு காட்டணும், மருமக அப்புறமேட்டு செய்வான்.
ஆ
இதுலேயே பெரிய பேய் உமா தான்.
ஆ
அதனால் இப்போ காலை எடுத்து கொல்லிக்கட்டையாட்டம் கா அடுப்பில் வைக்கணும்.
ஃபஸ்ட்டு பேய் சசியத்தை தான் ஃபஸ்ட்டு பேய்.
அதெல்லாம் இல்லை, எங்கள் அக்காவெல்லாம் சொல்லக்கூடாது, நீ தான் செய்யணும் அந்த வேலையை.
மாமியா செஞ்சாலும் நாங்கள் பார்த்துப்போம், நாங்கள் செஞ்சால் யார் எங்களை பார்த்துக்கிறது?
ம்
நாங்கள் பார்த்துக்குறோம்.
பார்த்துப்பீங்க பார்த்துப்பீங்க, நல்லா பார்க்க மாட்டீங்க.
பா பார்க்க மாட்டோம் மருமகளை.
ஏன் பார்க்க மாட்டோம்? அதெல்லாம் Vendakkai சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி உடையுது பாருங்க. நல்லா அந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு.
நல்லா மொறு மொறுன்னு வெந்துருக்கு பாருங்க. நல்லா
வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.
நானும் சாப்பிடுவோம்ல.
சாப்பிடு,
குழந்தைங்க மட்டுமா சாப்பிட, நாமளும் சாப்பிடுவாங்க.
குழந்தைங்க தான் சாப்பிடணுமா? நாம் சாப்பிடக்கூடாதா?
எடுத்து சாப்பிடுங்க.
ஏம்மா இதை போஸ் கொடுக்காத வந்தா எடுத்து சாப்பிடுங்க, பௌத்துக்கு சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பாரு உமா, நல்லா இருக்கான்னு சாப்பிட்டு பாருங்க. ஆமாம் ஆமாம்,
வவுத்துக்கு தான் சாப்பிடணும், வாய்க்கா சாப்பிடணும்.
மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. முறுக்கு கூட மொ மொறு மொறுன்னு இருக்காது, செமையாக இருக்குது.
சுருட்டை ஒரு ஈடு நல்லா உண்டியுமா போட்டு பூட்டை உண்டையும் அப்படியே அப்படியே கும்பிடு குண்டு குண்டா போட்டு பூட்டை கிளம்பிட்டா.
உமா உமா வேணுமா வேணாமா?
நாங்கள் போட்டோம் தனித்தனியாக, அங்கே பாரு நாங்கள் போட்டதை பாரு,
வேணாமா உனக்கு? உனக்கு வேணாம்?
நீ வந்து மொத்தமாக போட்டு போயிட்டக்கா, நாங்கள் அதுக்கப்புறம் நல்லா உதிரியாக போட்டோம்.
அப்படியே மொத்த மொத்தமாக அப்படியே உண்டை உண்டை அப்படியே லட்டு பிடிக்கல அப்படியே பிடிச்சி விட்டு பூட்டை நீனு.
ஆ இப்போ இது அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு உதிரியாக போட்டு பாரு.
நாங்கள் பாருங்க எவ்வளோ இதாக போட்டிருக்கோம் பாரு.
எனக்கு உடம்பு தெரில, அதனால நேரம் அவரும் போட்டு போயிட்டேன்.
இப்போ பாரு கல கலந்துருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, கலகலன்னு நல்லா வந்து
சசி போடும்போது நல்லா இப்படி போட்டுருச்சிங்க பாருங்க, சசி போட்டதை.
வெண்டைக்காய் வடை இது.
ஆ நாங்கள் போட்டதை
இது வெண்டைக்காய் வடை.
வடை
பாருங்க.
தட்டி இப்படி போட்டு போட்டேன்.
எல்லாம் கடல மாவுல உளுத்த மாவுல செய்வாங்க.
இதுதான் சிக்ஸ்டி ஃபைவ்.
நான் இது லேட்டஸ்ட் மாடலில் வெண்டைக்காவில் செஞ்சுருக்குது வடை.
அதான் அந்த சசி செஞ்சது பாருங்க.
அப்போ பாருங்க நல்லா
நாங்களாம் பாருங்க எவ்வளோ அப்படியே தனித்தனியாக எப்படி பொரிச்சு எடுத்துருக்கோம் பாரு.
ம் தனித்தனியாக உதிருது.
ஆமாம், அதே உண்மையாலுமே உடுதுங்க பாருங்க.
உண்மையாலுமே உதிரியாக தான் போட்டோம். நல்லா.